நெல்சன் அதாவது கோலமாவு கோகிலா அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான ஃபீமேல் சப்ஜெக்டோட உள்ள நுழைஞ்சி அந்த படத்தை பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்தாரு. ஸோ nayanthara வுக்கும் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாகவும் அவங்களோட அந்த லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு ஏற்ற படமாகவும் அமைஞ்சது. ஸோ அதற்கப்புறம் தொடர் தோல்விகளால் துவண்டு போயிருந்த சிவகார்த்திகேயனுக்கு தன்னுடைய டாக்டர் அப்படிங்கிற படத்தின் மூலம் 100 கோடி வசூலை கொடுக்கக்கூடிய ஒரு ஹீரோ அப்படிங்கிற அந்தஸ்தை நம்ம நெல்சன் வாங்கி கொடுத்தாரு. ஆனாலும் கூட மூணாவதாக நம்ம தளபதி விஜய் வச்சு எடுத்த பீஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாயிருச்சு. என்னது தோல்வியா, அந்த படம் 250 கோடிக்கு மேலே கலெக்ஷன் தெரியுமா அப்படின்னு நிறைய விஜய் ரசிகர்கள்லாம் சீருவாங்க. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் கூட பீஸ்ட் படத்துக்கு எந்த அளவுக்கு நெகட்டிவ் ரிசல்ட் வந்துச்சு அதை வச்சு தான் நம்ம தோல்வின்னு சொல்கிறோம். இப்போது இந்த தோல்வியை ஜெயிலர் படத்தில் சரிக்கிட்டாரு. இத்தனைக்கும் ஜெயிலர் படம் செகண்ட் ஹாஃப் சரியில்லை, பல விஷயங்கள் இது மாதிரி இருந்தாலும் கூட அந்த படத்தை வந்து ரசிகர்கள் வந்து ஒரு தடவையாச்சும் பார்த்தரலாம் அப்படின்னு பார்த்துட்டாங்க. அதற்கு காரணம் ரஜினிக்கு ஒரு இமீடியட்டாக ஒரு வெற்றி படம் தேவை அப்படின்னு ரசிகர்களே கருதுனால தான். ஆனாலும் கூட நெல்சனும் அங்கங்கே ஸ்கோர் பண்ணியிருப்பார். ஸோ இதனாலேயே ஜெயிலர் படம் மிகப்பெரிய வசூலை அறுவடை பண்ணிச்சு. இப்போ இந்த நேரத்தில் நெல்சனோட அடுத்த படம் என்ன அப்படிங்கிற டாக் வந்து ரசிகர்களிடம் பரவிட்டு இருந்துச்சு. இப்போது அது குறித்து அவரிடமே கேட்டிருக்காங்க, உங்களுடைய அடுத்த படத்தை உலகநாயகன் kamalhaasanோட ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிக்கிறதாகவும் அந்த படத்தில் தனுஷ் தான் ஹீரோ நடிக்கிறதாகவும் தகவல் வருது, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அதற்கு அவர் சொன்னதுன்னா, நான் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது, என்னுடைய தாட்டு முழுக்க முழுக்க அடுத்த படத்தோட கதை மாரி தான் இருக்குது. அந்த படத்தோட கதை இன்னும் நான் முடிக்கவே இல்லை, இப்போ தான் எழுதிட்டுருக்கேன். ஸோ முடித்ததுக்கப்புறம் தான் அந்த படத்தோட ஹீரோ யார், தயாரிப்பு கம்பெனி யார் அப்படிங்கிறத என்னால் ஓப்பனாக சொல்ல முடியும், இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு ரொம்பவே ஒரு மலுப்பலான பதிலை சொல்லிட்டு போயிட்டார். ஒரு வேளை நெல்சன் அவர்கள் தனுஷை இயக்குனா அந்த படம் எப்படிப்பட்ட படமாக இருக்கும், நெல்சனோட அந்த டார்க் ஹியூமர் தனுஷுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.